வீடு தாங்க, என்ன நீங்கள் என்ன வேணுமாலும் சொல்லிட்டு போங்க, வீடு தான் அப்படின்னு பேசுகிறதுக்கு உங்கள் கல்லூரியுடைய பேராசிரியர் மலேசியாவில் போயிட்டு பேசிட்டு வந்திருக்காரு பேராசிரியர் ராஜதுரை அவர்களை.
நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய்.
தண்ணி தண்ணி.
வல்லமை தாராயோ இந்த மானுடம் பயனுற வாழ்வதற்கே. இந்த பட்டிமன்றத்தை நடத்துவதற்கு இதனால் இதனை இதனால் இவன் முடிக்கும் என ஆராய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற குரலுக்கு ஒப்பிலக்கணமாக இருந்த எங்கள் கல்லூரியின் செயலர் மற்றும் முதல்வர் அவர்களுக்கும், அதே போல எங்கு சென்றாலும் தன் புகழை பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய எங்களை போன்ற பேச்சாளர் பெருமக்கள் அனைவருக்கும், மனங்களை பறிகொடுத்து மங்கையராய் இருக்கும் ரோஜா கூட்டங்களுக்கும், வறுமைக்கு கோடு போட்டு திறமையை காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய வாலிப கூட்டங்களுக்கும், இதைவிட இனியும் வருங்காலங்களில் இந்த துறையில் நான் சிறந்து போகிறேன் என்கின்ற அளவிற்கு அமர்ந்திருக்கும் வருங்கால சச்சின் டெண்டுல்கர்களே, மகேந்திர சிங் தோனிகளே, அப்துல் கலாம்களே, அன்னை தெரசாக்களே, ஐஸ்வர்யா ராய்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் முதல் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, உலகெங்கும் பரவி இருக்கக்கூடிய தமிழன் தொலைக்காட்சியின் நேயர்களுக்கும் அத்துணை மகளிருக்கும் இந்த ஆடவனின் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு என் உரைக்கு துவக்கமிடுகிறேன். நடுவர் அவர்களே, பெண்களின் வளர்ச்சிக்கு பெரிதும் துணையாக இருப்பது நாடா வீடா?
ஆமாம்.
வீடுதான். நடுவர்களே, நீங்க காலையில எந்திரிச்ச உடனே எந்திரிக்காம திரும்ப திரும்ப தூங்கும் போது ஏங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லி எழுப்பி விட்டு உங்களுக்கு டீயை போட்டு கொடுத்து இட்லியெல்லாம் ஊத்தி கொடுத்து அடுத்தது பேஸ்ட் பிரஸ் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து இடையில பிள்ளைங்களை பள்ளிக்கு அனுப்பிட்டு நீங்க பட்டிமன்றம் போகணும் சீக்கிரம் போங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வெளியில வந்து டாட்டா காமிச்சது உங்களுக்கு வீட்டுக்காரியா இல்ல வேலை வெட்டி இல்லாத வெளி ஆளுகளா?
ஆ வேறு இல்லை, இதெல்லாம் வெளியில் சொல்ல முடியாது. ஆ
நடுவர் அவர்களே, அந்த தம்பி சொன்னாப்ல, தாஜ்மஹாலை கட்டவில்லை என்றால் உன் தங்கையை கட்டியிருப்பேன் என்று.
ஆ
ஒருவேளை பட்டிமன்ற தலைப்பை மறந்துட்டாரோ நினைக்கிறேன்.
ஆ
ஒருவேளை நீங்க தலைப்பை இப்படி வச்சிருக்கலாமோன்னு எனக்கு தோணுச்சு.
எப்படி?
தாஜ்மஹால் கட்டப்பட்டது மனைவிக்கா இல்ல மனைவியின் தங்கைக்கா அப்படின்னு வச்சிருந்தீங்கன்னா அவர் பேசுனதுல ஒரு அர்த்தம்.
ம்.
அது எப்படிங்க பிள்ளையும் கிள்ளி விட்டுக்கிறீங்க, தொட்டிலையும் கட்டி விட்டுக்கிறீங்க, என்னையா கொடுமை.
ஆ. ம். ம்.
கல்லூரிக்கு வர்றாங்க, கல்லூரிக்கு வரும் பொழுதே நம்ம பசங்க என்ன சும்மாவா இருப்பாங்க? ஏன் அந்த பொண்ணை திருமணம் பண்ணீங்க, உங்களை திருமணம் பண்ணி வச்சது வீடு தானே அப்படின்னு சொல்றீங்களே.
ம்.
வீட்டில் இருக்கும் பொழுது அவங்க அமைதியாக தான் இருப்பாங்க. 4 பெருசுங்க வருவாங்க வீட்டுக்கு. என்னம்மா பொண்ணு சமைஞ்சிருச்சாம்ல? ஆமாங்க. அப்பனா உடனே திருமணத்தை பண்ணிட வேண்டியதானே? சரி பண்ணிடுவோம். வந்து 4 பேர் உட்காருவாங்க நடு வீட்டில். அப்புறம் பொண்ணுக்கு என்ன செய்ய போறீங்க? 4 விளக்க மாத்திலேயே அடிக்க போறேன்னு சொல்லி அனுப்பியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவ்வளவு இடையில திருமணத்திற்கான ஒரு சூழல் உருவாயிருக்காதுங்க. ஒண்ணும் இல்லைங்க, நீங்க எல்லா இடத்துக்கும் போனாலும் தமிழ் பாஷை கேட்டிருப்பீங்க, ஆங்கில பாஷை கேட்டிருப்பீங்க, ஹிந்தி பாஷை கேட்டிருப்பீங்க, ஏன் வங்காள மொழி கூட கேட்டிருப்பீங்க. ஆனா கிழவிகளுக்குன்னு ஒரு பாஷை இருக்கு பாருங்க. எப்பா எப்பா எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு நமக்கு எதுக்கு வம்பு? சமுதாயத்துல பெண்களை எப்படி பார்க்கறாங்க? ஜவுளி கடைக்கு போனா அவங்களுக்கு ஆடி தள்ளுபடி, நகை கடைக்கு போனா அச்சய திருதை, ஒரு ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போனா ஐடி கம்பெனிக்கு அவங்க அடிமை, நைட்டு கம்பெனிக்கு வேலைக்கு போனா நைட்டி கம்பெனிக்கு அவங்க அடிமை. இப்படி எல்லா இடங்கள்லையும் சமுதாயம் பெண்களை அடிமையாக்கி கொண்டே தான் இருக்கிறது. அந்த
அடிமை மட்டும் இல்லை, அடிமை மட்டும் இல்லைங்க, பெண்களை எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க தெரியுமா? அந்த விளம்பரம்லாம் வரும் பாருங்க, ஒரு விளம்பரம் வரும் பாருங்க. இந்த ஜுவல்லரி தீபாவளி பொங்கல் வந்துருச்சுன்னா விளம்பரம் வரும். அன்புக்கினிய வாடிக்கையாளர்கள், நண்பர்கள், பொதுமக்களே, உங்களை அன்போடு வரவேற்கிறது டண்டனக்கா ஜுவல்லரி, டண்டனக்கா ஜுவல்லரி. நீங்கள் வாங்கும் தங்க நகைகளுக்கு செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை. வாங்கிட்டு வந்து பார்த்தா அது தங்கமே இல்லை. அது மட்டுமா, அந்த இது ஜவுளி கடை விளம்பரம், இந்த பெண்களுக்கு மட்டும் என்னென்ன ட்ரெஸ்ஸு இது பண்ணியிருக்காங்க பாருங்க. அதான் பெண்கள் விரும்பும் அத்தனை ஆடைகளும் வாங்க வாங்க, புடவை ரகங்கள், மசக்களி ரசக்களி, பட்டியாலா, அந்தாலா இந்தாலா, அப்படி போடா இப்படி வாடா அப்படின்னு சொல்லி என்னென்ன ட்ரெஸ்ஸுங்கிறாங்க. எல்லாம் ஏமாத்து வேலை தான். இந்த பெண்கள் ஏமாந்து கிடக்குறாங்க. அது நாடு தான் ஏமாற்றிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஆமாம்.
நடுவர் அவர்களே, இந்த சமுதாயம் எந்த அளவிற்கு இந்த பெண்களை பார்த்து கொண்டு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா காதலுக்கும் நட்புக்கும் வித்தியாசம் தெரியாத அளவிற்கு இந்த சமுதாயம் எங்கள் பெண்களையும் மாணவர்களையும் வளர்த்து கொண்டு இருக்கிறது.
ம்.
காதல்னா என்னன்னு தெரியுங்க, நட்புனா என்னன்னு தெரியல. அந்த அளவிற்கு தான் இந்த சமுதாயம் நம்மளை போக்கி கொண்டு போய்கிட்டு இருக்கிறது.
நடுவர் அவர்களே, அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. இதுதான் நடுவர்களே.
ஆ.
தாய் தந்தை இல்லாமல் நீங்கள் சமுதாயத்தை சென்றடையணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அனாதையாகத்தான் தனியாகத்தான் நிற்பீர்கள் என்று வாய்ப்பளித்த அனைவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நடை தொடர்கிறேன். மனதிலே மகிழ்ச்சி, படிப்பிலே பொறுப்பு ஆட்சி, இதனால் நாளை உனக்கு வருமடா பட்டாட்சி. காலையில் எழுந்திருச்சு ஏட்டினை தூக்கி பிடிச்சி நீ பேச வேண்டும் கல்வியின் பேச்சு. இந்த வழியெல்லாம் உனக்கு வீட்டில் மட்டும்தான் சொல்லி தருவாங்க. அந்த வழியை நீ சரியா பின்பற்றினா உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்கலாம் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவர்களுக்கும் நன்றி கூறுகிறேன். விடைபெறுகிறேன். நடை தொடர்கிறேன்.